ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். வீட்டில் அன்பிற்குரிய நமது நண்பர்கள், மரியாதைக்குரிய பெரியோர்கள் எல்லாரும் சௌக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனான ஸ்ரீ மகாவிஷ்ணு வேதங்களை காப்பதற்காக தனது முதல் அவதாரமான மச்சம் என்னும் மீன் வடிவில் அவதரித்த ஆந்திர பிரதேச மாநிலம் புத்தூருக்கு அருகே உள்ள நாகலாபுரத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ வேதவல்லி சமேத வேதநாராயண சுவாமி திருக்கோவிலை இன்னைக்கு நாம் தரிசிக்க போகிறோம். கோவிலோட முன்கோபுரத்தில் ஸ்ரீ மகாவிஷ்ணு மச்ச அவதாரத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதரா அருள்பாலிக்கும் அழகிய சுதை சிற்பம் இருக்குங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற கோபுரத்தில் ஸ்ரீ மகாவிஷ்ணுவோட தசாவதார சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த கோவிலோட நுழைவு வாயில் கோபுரம் மற்ற கோவில்கள் மாதிரி இல்லாமல் ரொம்பவே வித்தியாசமான வடிவமைப்போடு இருக்குது. இதுக்கு ஒரு வீடியோவுக்கு முன்னாடி சனிப்பிரதோஷ வழிபாடு தோன்றி அது முதன் முதலில் அனுஷ்டிக்கப்பட்ட மற்றும் உலகிலேயே சிவபெருமான் சயன திருக்கோலத்தில் அருள் பாலிக்கும் ஒரே திருத்தலமான சுருட்டப்பள்ளி ஸ்ரீ பள்ளிகொண்டீஸ்வரா சுவாமி திருக்கோவிலை பற்றி அப்லோட் பண்ணியிருந்தேன். சுருட்டப்பள்ளியிலிருந்து நாகலாபுரம் பதினோரு கிலோமீட்டர். அங்கேருந்து இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு டைரக்ட் பஸ் வசதி இருக்குது. ஒரு தடவை சோமகேதுன்ற சோமுகாசுரன் பிரம்மதேவர்கிட்ட இருந்து நான்கு வேதங்களையும் திருடி கடலுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிட்டான். வேதங்கள் இல்லாமல் உலகம் செயல்பட முடியாதுன்னு படைப்பு கடவுளான பிரம்மா ஸ்ரீ மகாவிஷ்ணுவிடம் பிரபஞ்சத்தை காப்பாற்றும்படி வேண்டினார். உடனே மகாவிஷ்ணு மீன் வடிவில் தனது முதலாவதான மச்சாவதாரம் எடுத்து கடலுக்குள் சென்று சோமுகாசுரனுடன் போரிட்டு நான்கு வேதங்களை மீட்டு பிரம்மாவிடம் பாதுகாப்பாக ஒப்படைத்தார். மச்சாவதாரத்தில் ரொம்ப நாள் கடல்லேயே இருந்து சோமுகாசுரனுடன் போரிட்டு அவனை கொன்று வெளியே வந்தபோது சூரிய பகவான் தனது மென்மையான கதிர்கள் மூலம் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் தலை முதல் கால் வரை கடல் ஆழத்தின் குளிரை நீக்கினாருங்க. இதை ஒட்டி ஒவ்வொரு வருஷமும் பங்குனி மாதம் மூன்று நாட்களில் சூரிய பகவானின் ஒளிக்கதிர்கள் இங்குள்ள பெருமாளின் மீது விழும் அதிசய நிகழ்வு நடைபெறும். அதை பற்றி அப்புறம் தெரிஞ்சுப்போம். இப்போ போய் பெருமாளை சேவிக்கலாமா ஆன்மீக அன்பர்களே? சோமுகாசுரங்கிட்ட இருந்து வேதங்களை மீட்டு பிரபஞ்சத்தை காப்பாற்றியதால இங்குள்ள பெருமாள் வேதநாராயண பெருமாள் என்று போற்றப்படுகிறார். இதுக்காக மச்ச அவதாரம் எடுத்ததால இங்குள்ள பெருமாளுக்கு இடுப்பின் கீழ்ப்பகுதி மீன் மாதிரியும் மேல் பகுதி தேவ உருவத்திலையும் இருக்கிறதால இவர் மச்சநாராயணர் என்றும் வணங்கப்படுகிறார். ஸ்ரீதேவி பூதேவியுடன் அருள் புரியும் நாகலாபுரம் ஸ்ரீ வேதநாராயண பெருமாளை ஒரு தடவை தரிசனம் பண்ணால் ஆயிரம் தடவை அத்திவரதரை தரிசனம் பண்ண புண்ணியம் கிடைக்கும்னு இத்திருத்தல புராணம் கூறுகிறது.
பழங்காலத்தில் சோழ மன்னர்களால் இங்கு கருவறை மட்டும் கட்டப்பட்டு இந்த கோவில் சின்ன அளவில் இருந்தது. மன்னர் கிருஷ்ணதேவராயரும் அவருடைய தாயான நாகமாம்பாவும் ஸ்ரீ வேதநாராயண பெருமாளோட அதிதீவிர பக்தர்கள். அவங்க அடிக்கடி இங்கே வந்து சாமி கும்பிடுவாங்க. அப்போ நாகமாம்பா இந்த கோவிலை விரிவுபடுத்தணும்னு ஆசைப்பட்டார். தன்னோட தாயின் ஆசைப்படியே மன்னர் கிருஷ்ணதேவராயர் ஏழு துவாரங்கள் மற்றும் ஐந்து பிரகாரங்களோடு இந்த கோவிலை விரிவுபடுத்தினாருங்க. அதுவரை ஹரிகண்டபுரம் என்று கூறப்பட்டு வந்த இத்திருத்தலம் அன்று முதல் நாகலாபுரம் என்று அழைக்கப்படலாயிற்று. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு வருஷமும் மார்ச் மாதம், அதாவது தமிழ் மாதம் பங்குனியில் பன்னெண்டு, பதிமூணு, பதினான்கு தேதிகளில் இந்த கோவிலில் ஒரு வானியல் அதிசயம் நடக்குங்க. கோவில் நுழைவு கோபுரம் வழியாக சூரிய பகவான் உள்ளே போய் அங்கிருந்து அறுநூற்றி முப்பது அடி தொலைவில் உள்ள கருவறையில் அருள் பாலிக்கும் மூலவரான ஸ்ரீ வேதநாராயண பெருமாள் மீது தனது ஒளிக்கதிர்களை பாய்ச்சுவார். பங்குனி மாதம் பன்னெண்டாம் தேதி சாயங்காலம் ஆறுலேருந்து ஆறே கால் வரைக்கும் சூரியனின் ஒளிக்கதிர்கள் ஸ்ரீ வேதநாராயண பெருமாளின் பாதத்தில் விழுகின்றன. பங்குனி பதிமூணில் அதே நேரத்தில் பெருமாளின் மார்பிலையும், பங்குனி பதினாலில் பெருமாளின் நெற்றியிலையும் சூரியனின் ஒளிக்கதிர்கள் விழுகின்றன. இதை சூரிய பூஜைன்னு இந்த கோவிலில் கொண்டாடுறாங்க. இதை தரிசிப்பது ரொம்பவும் விசேஷம். அதனால் இந்த மூணு நாட்கள்லையும் இத்திருத்தலத்திற்கு நிறைய பக்தர்கள் வருகிறார்கள். இந்த மூணு நாட்களை தவிர்த்து வேற எந்த நாள்லையும் இங்கே இந்த அதிசயத்தை தரிசிக்க முடியாது. இதையெல்லாம் துல்லியமாக கணிச்சு இந்த கோவில் கருவறையை கட்டிய நமது பண்டைய சோழ மன்னர்களின் வானியல் சாஸ்திர அறிவை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். நாகலாபுரம் ஸ்ரீ வேதநாராயண பெருமாள் கையில் இருக்கிற சுதர்சன சக்கரம் தீயவர்களை அழித்து நல்லவர்களை காக்க தயார் நிலையில் இருக்குங்க. இந்த மாதிரி இருக்கிறத பிரயோக சக்கரம்னு சொல்லுவாங்க. இதே மாதிரியான பிரயோக சக்கரத்தை திருமாலின் ரெண்டாவது திவ்ய தேசமான உறையூர் கமலவல்லி நாச்சியார் அழகிய மணவாள பெருமாள் கோவில்லையும், ஆறாவது திவ்ய தேசமான ராமபிரானின் ஏழு தலைமுறைகளுக்கு முந்தைய பாட்டனார் கட்டிய மிக பழமையான திருவெள்ளரை ஸ்ரீ புண்டரிகாச பெருமாள் கோவிலையும் தரிசிக்க முடியும். இந்த ரெண்டு கோவில்களை பற்றின முழுமையான வீடியோவை ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நாகலாபுரம் கோவிலில் ஸ்ரீ ஆஞ்சநேயர், கோதண்டராம சுவாமி, ஹயக்ரீவ சுவாமி, லக்ஷ்மி வராக சுவாமி, வேணுகோபால சுவாமி மற்றும் ஸ்ரீ வேதவல்லி தாயாருக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. ஒவ்வொரு வருஷமும் ஜூன் மாதம் இந்த கோவிலில் ஸ்ரீ வேதநாராயண பெருமாளுக்கு நடக்கிற புஷ்பயாகம் ரொம்ப பிரசித்தி பெற்றது. இப்போ நீங்கள் எதிரில் பார்க்குறது தாங்க ஸ்ரீ வேதவல்லி தாயார் சன்னதி. நாகலாபுரம் கோவிலில் ஒரு அழகான நந்தவனத்தை அமைத்து பராமரிச்சுட்டு வர்றாங்க.
இந்த கோவில் நடை திறக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை. திருப்பதி பஸ் ஸ்டாண்டிலிருந்து இந்த கோவில் அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர். அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு டைரக்ட் பஸ் இருக்குது. ஒரு முறை தரிசித்தால் ஆயிரம் முறை அத்திவரதரை தரிசித்த புண்ணியம் தரும் நாகலாபுரம் ஶ்ரீவேதநாராயண பெருமாள் கோவிலுக்கு அடுத்த தடவை திருப்பதிக்கு போகிறப்ப அப்படியே போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க ஆன்மீக அன்பர்களே. மற்றொரு திருக்கோவில் வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கும் வரை தங்கள் அனைவரிடமிருந்தும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு நண்பன் Vamanan.
கடல் நடுவே வீத சதுர்வேதம் தன்னை காப்பதற்கே கொண்ட அவதாரம் மச்ச அவதாரம்.